பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு சைடு ஒரு பூசணி செடி இருந்ததுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 காய் இருந்தது. இந்த காயை வச்சு என்ன பண்ணணும் அப்படிங்கிறனால நம்ம பறிச்சுட்டு வந்தாச்சு. இதை வச்சுட்டு நம்ம பூசணி மிட்டாய் பண்ணலாங்க. நம்மளுடைய foodie tamizha சேனலில் ஏற்கனவே வெண் பூசணி அல்வா வந்து நம்ம செஞ்சு காமிச்சிருப்போம். அதாவது அது காசி அல்வான்னு சொல்லுவாங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குற, போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்துட்டு தோட்டத்திலேருந்து பறித்த வெண்பூசணி வச்சு மிட்டாய் செய்ய போகிறோம். இதுக்கு பேர் வந்து ஆக்ரா பேத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு நார்த் இந்தியன் ஸ்வீட்டு. எல்லா பெரிய கடைகள்லையும் கிடைக்கக்கூடியது. நம்ம ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகளில் இப்போ கிடைக்கிது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். இந்த பூசணி மிட்டாய் வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
பூசணி மிட்டாய் செய்கிறதுக்கு ஒரு பூசணிக்காயை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது வந்து 5 கிலோ இருக்குது, நல்ல வெயிட்டாக இருக்குது. இந்த பூசணிக்காயை கழுவிட்டு நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவி நல்ல ஸ்கொயர் ஸ்கொயர் பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பூசணிக்காய் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இதில் பார்த்திங்கன்னா உள்ள விதை பகுதி இருக்கும். அந்த விதை பகுதி அப்படியே நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விதையும் எடுத்துடணும். அதுக்கு அடுத்தது தோலும் நம்ம சீவி எடுக்கணும். இது வந்து ஸ்கொயர் ஸ்கொயராக நம்ம கட் பண்ணணும். ரொம்ப சின்னதாக இல்லாமல் ரொம்ப பெருசாக இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பூசணிக்காய் இப்போ பாருங்கள், நீங்கள் அமுத்துனீங்கன்னா அமுந்து வராது, சாஃப்டாக இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நம்ம இப்போ தான் கட் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதை வந்து சாஃப்ட் ஆகணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து சுண்ணாம்பு தண்ணியில் ஊற வைக்கிறோம். இந்த சுண்ணாம்பு பார்த்தீங்கன்னா வெத்தலைக்கு போடுவாங்க இல்லைங்களா, அந்த சுண்ணாம்பு தான் நம்ம பயன்படுத்தணும். இதை வந்து ஊற வச்சு நம்ம எப்படி சாஃப்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
பூசணிக்காயில் கழுவிட்டு சுண்ணாம்பு தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். இது குறைஞ்சபட்சம் 8 மணி நேரம் ஊறணுங்க. அப்படி இல்லாட்டி நம்ம ஓவர் நைட்டு கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து 8 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பூசணிக்காயை எதுக்காக நம்ம சுண்ணாம்பு தண்ணியில் ஊற வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூசணிக்காய் வேகும்போது வந்து குழஞ்சிருங்க. அது குழையாமல் வந்து கரெக்டாக இருக்கணுங்கிறதுக்காக தான் மிட்டாய்க்கெல்லாம் வந்து சேஃப் வந்து கரெக்டாக இருக்கணும், குழையக்கூடாது. அதுக்காக வந்து சுண்ணாம்பு தண்ணியில் ஊற வைக்கிறோம். இந்த சுண்ணாம்பு தண்ணியில் ஊறும் பொழுது இது கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். ரொம்ப அமுத்தணும்னா அமுந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது மிட்டாய் செய்யும்போது அதோட சேஃப் கரெக்டாக வரும். இந்த பூசணிக்காயை சுண்ணாம்பு தண்ணியில் 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ பார்த்தோம்னா நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது பூசணிக்காயெல்லாம். இந்த பூசணிக்காயை இந்த தண்ணியிலேருந்து எடுத்துட்டு 3 முறை நல்லா கழுவிக்கலாம். ஏன்னா சுண்ணாம்பு போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதனால் இதை 3 முறை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூசணிக்காயெல்லாம் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதை வந்துட்டு நம்ம வந்து ஃபோர்க்கு வச்சு இந்த மாதிரி ஹோல் பண்ணணுங்க. ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு மாதிரி இந்த மாதிரி குத்தணும். எதுக்காகன்னா நமக்கு உள்ளே வேகும்போது உள்ளே சாஃப்டாக இருக்கும். அதுபோல் சர்க்கரை பாகில் போடும்போது உள்ளே வந்து ஜூஸியாக இருக்கணும், உள்ளே எல்லாம் போகணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஹோல் போட்டுட்டு இதை வந்து ஒரு பெரிய வடை சட்டியில் நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பூசணிக்காயை வேக வைக்கிறதுக்காக அடுப்பில் வச்சாச்சு. இது நல்லா கொதி வந்து வேகட்டும். இது வேகும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம ஒயிட் கலராக இருக்கிறதெல்லாம் கண்ணாடி மாதிரி மாறும். அந்த பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பூசணிக்காயெல்லாம் வெந்துருச்சுங்க. எல்லாமே வந்து கண்ணாடி பதத்துக்கு மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பூசணிக்காய் வேக வச்ச பாத்திரத்துலேருந்து பூசணிக்காவை தனியாக எடுத்துகிட்டு அந்த தண்ணியை வந்து நம்ம கீழே கொட்டிட்டு அதே வடை சட்டி வச்சுருக்கோம். அதில் வந்துட்டு 2 கிலோ சர்க்கரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பூசணிக்காய் வந்து 5 கிலோ இருந்தது. அது தோல், அதுக்கு அடுத்தது உள்ள விதை, அந்த சதப்பகுதியெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம மீதி தான் கட் பண்ணியிருப்போம். அதனால் நம்ம 2 கிலோ சர்க்கரை இதுக்கு போதுமானதாக இருக்கும். 2 கிலோ சர்க்கரையை இந்த வடை சட்டியில் சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச பூசணிக்காய் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் அடுப்பத்தை வச்சு நம்ம கொதிக்க விடலாம்.
பாகு நல்லா திக்காயிடுச்சு. இந்த மிட்டாய் பாருங்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பூசணி மிட்டாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆக்ரா பேத்தா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இதை வந்துட்டு கொஞ்சம் சூடு ஆறி இருக்குது. மேலே வந்து கொஞ்சமாக பவுடர் சுகர் போட்டு நல்லா குலுக்கி எடுத்துட்டோம்னா தனித்தனியே ரொம்ப சூப்பரான ஸ்வீட் வந்து ரெடி ஆயிரும். பூசணி மிட்டாய் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா மேலே பார்த்திங்கன்னா ட்ரையாக இருக்கும், உள்ளே வந்து ஜூஸியாக இருக்கும். இந்த பூசணி மிட்டாய் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் அல்லது சம்படத்தில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வெளியவே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிறது கிடையாது. ஒரு 10-15 நாளைக்கு இதை அப்படியே வச்சு பயன்படுத்தலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ஸ்வீட் கேட்டாங்கன்னா டக்குன்னு எடுத்து கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.